Kadavul TV நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் உங்களோடு மாணிக்கவாசகர் அருளிச் செய்த அற்புத பாடல் தொகுப்பாம் திருவெம்பாவை என்ற அற்புத தோணியில் பயணிக்கின்றேன். நான் தான் உங்களோட பயணிக்கின்றேன்னு சொல்லணும். ஏன்னா கேட்கும் நீங்கள் அனைவருமே அப்படியே ஞானக்கருவின்ற அந்த காதால் கேட்கிறீர்கள். அந்த காதால நமக்குள்ள ஒரு இன்பமான விஷயம் போகும் பொழுது அவ்வளவு ஆனந்தமா இருக்குமா. பாரதி கூட அதை தானே சொல்வார், செந்தமிழ் நாடென்ற போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே. காதின் வழியாக ஒரு ஞானம் அப்படின்றது உள்ளே வரும் பொழுது இந்த உடம்பு ஆன்மா எல்லாவற்றிற்குமே ஒரு அற்புத அழியா நிலையை கொடுக்கின்றது. அப்படிப்பட்ட இந்த அற்புத பயணத்தில் திருவெம்பாவை பாடல் பதினான்கு. திருவெம்பாவை ஒரு கண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பாவை இன்னொரு கண் இல்லையா? அங்க ரொம்ப அழகா ஆண்டாள் நாச்சியார் பாடுறா. உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழு நீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பின கான் அப்படின்னு ஆண்டாள் வந்து ஒரு அழகான கற்பனையை கொடுக்குறா. இன்னைக்கும் பாருங்களேன், கேரள தேசத்துல இருக்கிற வீடுகள்ல பின்னாடி தோட்டம், புழக்கடை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இன்னைக்கு ஆங்கிலத்துல அதை பேக்யார்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த புழக்கடைக்கும் அப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு அழகான குளம் மாதிரி இருக்கும், கேரளால இருக்கும். அது மாதிரி நம்ம தமிழகத்திலையும் இருந்திருக்கு. அப்படிப்பட்ட உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் பூக்கின்ற மலரெல்லாம் வந்தது அப்படின்னு அந்த விடியற் காலையிலுடைய எல்லா சின்னங்களையும் ஆண்டாள் சொல்றதா அமைந்துள்ள ஒரு அழகான திருப்பாவை. அப்படியே திருவெம்பாவை அப்படின்னு சிவானந்த அனுபவத்துக்கு வந்தா இந்த பாடல் முழுக்க மாணிக்கவாசகர் திரு அண்ணாமலையில தானே எழுதுறார். திரு அண்ணாமலையில் எழுதினாலும் அங்கே அவர் வாழ்ந்தாலும் அடிக்கடி மனமானது எங்க போகுது தெரியுமா அவருக்கு? நேரா சிதம்பரம் போகுது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் இறைவனோடு கலக்கும் தலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த மேலான கோயில் என போற்றப்படும் சிதம்பரம். இன்னைக்குதான் நம்ம சிதம்பரம்னு சொல்றோம். திருமுறைகள்லாம் பார்த்தீங்கன்னா சிதம்பரம்ன்ற பெயர் கிடையாது. எல்லா இடத்துலையும் தில்லை அப்படின்ற பெயரால் தான் அந்த அற்புத தலத்தை குறிப்பிடுகிறார்கள். தில்லை, கோயில், இதெல்லாம் தான் புராதன பெயர் சிதம்பரத்திற்கு. சித் அம்பலம் சிதம்பரம் அப்படின்னு ஆனது. இந்த ஒரு பாடல் அவருக்கு எப்படின்னா, இந்த ஒரு கற்பனையில அப்படியே நாம கூட கண்ணை மூடினோன்னா அப்படியே சிவபெருமான் வருவார். இந்த பெண்கள் இதுக்கு முன்னாடி பாடல்ல என்ன பண்றாங்க, அப்படியே குளத்தை பார்க்குறாங்க. அந்த குளத்துல இருக்கிற நீர்நிலையில இருக்கிற தாமரை, குவளை மலர் இதெல்லாமே அப்படியே சிவ சக்தி ஸ்வரூபமா இருந்தது. அப்ப அவங்க சொல்றாங்க, ஏதோ நாங்க இறங்கி நீராட போறோம், எங்க உடம்பு மட்டுமல்ல எங்கள் மனதில் இருக்கும் மும்மலங்களையும் இறைவனும் இறைவியும் நீக்க வேண்டும் அப்படின்னு வேண்டிண்டு குளத்துல இப்ப இறங்கிட்டாங்க. இறங்கி பெண்கள் எல்லாம் இப்படி அழகா ஆடிண்டே குளிக்கிறாங்களாம். இதை பார்க்கும் பொழுது ஒரு பழைய தமிழ் பாடல் இருக்கும், கற்றோடு குழலாட ஆட ஆட. இந்த பாடல் எழுதுவதற்கு அந்த கவியரசுக்கு இந்த பாடல் வந்து ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷனா இருந்திருக்குமோ அப்படின்னு கூட தோணுது. அப்படி என்ன இந்த பதினான்காவது பாடல்ல மாணிக்கவாசகர் சொல்லியிருக்கார், அதை நம்ம கேட்கலாமா? காதார் குழையாட பைம்பூன் கலனாட கோதை குழலாட வண்டின் குழாமாட சீத புனலாடி சிற்றம்பலம் பாடி வேத பொருள் பாடி அப்பொருளா மாப்பாடி சோதி திறம்பாடி சூழ் கொன்றை தார்பாடி ஆதி திறம்பாடி அந்தமா மாப்பாடி பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்வளை தன் பாதத் திறம்பாடி ஆடேலோர் எம்பாவாய். என்ன அழகான பாட்டு இல்லையா? பெண்கள் அப்படியே குழாமா இறங்கினார்கள். இதை நான் சொல்ல சொல்ல அப்படியே கண்ணை மூடுங்க, உங்களுக்குள்ள அந்த சிவானந்த அனுபவம் எப்படி இருக்கும்னு பாருங்களேன். பெண்கள் எல்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா ஆடி அந்த நீர் நிலையில அவர்கள் நீராடுகிறார்கள். அப்படி அவர்கள் இப்படி இப்படின்னு ஆடும் பொழுது அவர்கள் காதில் வந்து குழைன்னு இருக்காம். அது என்ன குழை, தோடு அப்படின்லாம் பார்த்தீங்கன்னா, சம்பந்தர் சீர்காழியில தோடுடைய செவியன், தோடுனா ஹேங்கிங் அப்படின்னு ஆங்கிலத்துல சொல்றதுதான் குழை. அதெல்லாம் அது என்ன தோடு? ஸ்டட், அதாவது தொங்குவதற்கு எதுவும் இல்லாமல் மேலே இருக்கும் அந்த ஒரு விஷயம் மட்டும் காதோடு இருந்தால் தோடு அப்படின்வாங்க. இங்க இந்த பெண்கள் எல்லாம் அழகா அவர்கள் குழை அணிந்திருக்கின்றார்கள். சிவபெருமான் காதுல கூட குழை இருக்கும் அப்படின்னு சில அருளாளர்கள் எல்லாம் போற்றி இருக்கின்றார்கள். அவர்கள் இப்படி ஆடும் பொழுது பெண்களின் ஜிமிக்கி அப்படின்ற ஒரு அணிகலன் அழகா ஆடும். அதெல்லாம் கவிஞர்கள் எல்லாம் பாடியிருப்பாங்க. அது மாதிரி அந்த பாவை பெண்களின் அந்த குழை ஆடுதான். இப்படி ஆடுகிறார்கள், செவியில் இருக்கும் குழை ஆடுகிறது. அடுத்தது அவர்கள் தலைவாரி இருக்கிறார்கள், தலையில் பூச்சூடி இருக்கிறார்கள். இன்னைக்கு பாத்தீங்கன்னா பெண்கள் தலை வாருவதே அப்படின்னு பாத்தீங்கன்னா நாகரிகம் இல்லை அப்படின்ற ஒரு நம்பிக்கையெல்லாம் இருந்தாலும் அந்த காலத்துல பெண்கள் அப்படின்னாலே அவர்களுடைய குழல் கூந்தல் வந்து அவ்வளவு ஒரு பல பல புலவர்களாலும் போற்றப்பட்டது, வர்ணிக்கப்பட்டது. அவர்கள் என்ன செய்தார்களாம், பூ வைத்திருக்கின்றார்கள். காலையில் காலையில் மலரும் பூக்களை அக்கால பெண்கள் வைப்பார்கள். மாலையில் பூக்கும் மல்லி முல்லை இதையெல்லாம் வைப்பார்களாம். அந்த மலர்கள் அப்படியே வாடாம இருக்காம். இன்னைக்கு கூட மலர்களை அப்படியே ஈர துணியால, இலையால, ஃப்ரிட்ஜில் இதெல்லாம் வச்சா நல்லா இருக்கும் இல்லையா? அந்த காலம் திரு அண்ணாமலை அது நெருப்புத்தலம் என்றாலும் மார்கழி மாதம், அதனால குளிர்ச்சி அந்த மலையில் இருக்கு, சொல்லவே வேண்டாம் குளிர்ச்சிக்கு. அதனால் அவர்கள் அந்த மாலையில் வைத்த அந்த அழகு பூக்கள் ரொம்ப பெருசா வாடலை. அப்ப அந்த பூக்களுக்கு விடியற்காலை, அப்பதான் இன்னும் சூரியன்லாம் பளிச்சுன்னு வராத அந்த சமயம், இருட்டோடு பெண்கள் நகைகளோடு போய் குளிக்கிறார்கள். அந்த சமயத்துல அவர்கள் ஆடுகிறார்கள். அவர்களுடைய அந்த கம்மல் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த குழை ஆடுகிறது, அவர்களுடைய கூந்தல் ஆடுகிறது, கூந்தலில் இருக்கும் மலர்கள் ஆடுகிறது. அடுத்ததுதான் ரொம்ப அழகான கற்பனை. அந்த மலர்களை தேடி வண்டு வருதாம். ஒவ்வொரு பெண்களை சுற்றியும் ஒரு அஞ்சாறு வண்டுங்க அவங்க பூக்களை அதில் இருக்கும் தேனை ருசிக்க வந்த பொழுது இவர்களுடைய தலையும் மலரும் ஆடாட வண்டு குழாம் ஒரு ஒரு பெண்களை அப்படியே சுற்றி சுற்றி. அது என்ன குழாம்? தொண்டர் குழாம், அன்பர் குழாம்னு தொண்டர்கள் பக்தர்களுக்கு தான் குழாம், குரூப் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி குரூப் குரூப்பா வந்த வண்டுகள் கூட ஆடுதான். அந்த சைடு யாராவது போனா பெண்கள் குளிக்கிறார்கள்ன்றதை மட்டும் தவறான கண்ணோட்டத்துல பார்க்க மாட்டாங்க. இவர்கள் எல்லாமே சிவபக்தைகள் அப்படின்ற அந்த நோக்கில் பார்க்கும் பொழுது அது தவறா இருக்காது. ஆனா எல்லாருக்கும் எது ஆச்சரியத்தை கொடுக்குதான், என்ன ஒவ்வொரு பெண்களுக்கு தலைக்கு பின்னாடி இவ்வளவு குழாமா, அதாவது கூட்டமா இருக்கிற வண்டு கூட்டம் ஏன் அதுவும் ஆடுது அவர்களோடன்னு பார்த்தா உண்மை, அவர்கள் குளிக்கும் பொழுது ஆடுகிறார்கள், கூந்தல் ஆடுகிறது, கூந்தலில் இருக்கும் மலர் ஆடுகிறது, வண்டு அந்த மலருக்கு அதற்கு ஏற்றவாறு ஆடுகிறது. என்ன ஒரு கற்பனை பாருங்களேன். இப்படியெல்லாம் இருக்கும் பொழுது அவர்களுக்கு மறுபடியும், ஏன்னா அந்த கூட்டத்துல மாணிக்கவாசகர் தன்னைய பெண்ணாக நினைத்து பாடுகிறார் அல்லவா, அவருக்கு அப்படியே சிதம்பரத்தில் இருக்கும் அந்த சிற்றம்பலத்து இறைவன், உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன், நில உலாவிய நீர்மலி வேணியன் அலையில் சோதியன் அம்பலத்து ஆடுவான் அல்லவா, அந்த இறைவனுடைய ஞாபகம் வந்துடுச்சு. அவர் சொல்றாரு, இதுதான் நெருப்புத்தலம், இந்த இடத்துலதான் அண்ணாமலை தீபம்லாம் ஏற்றப்படுகிறது. ஆனாலும் நமக்கான அந்த ஜோதி யார் தெரியுமா? அந்த சிதம்பரத்து இறைவன். அது என்ன ஒரு ஒரு தலத்து இறைவனுக்கு ஏற்றம் தாழ்வு அதெல்லாம் இல்லை, எல்லாமே ஒரு அனுபவம். நம்ம எந்த ஊர்ல இருந்தாலும் ஏதோ ஒரு தலத்துக்கு போகும் பொழுது, சிலருக்கு திருப்பதி வெங்கடாச்சலபதியா இருக்கலாம், சிலருக்கு திருச்சியில் அருள் புரியும் நம்முடைய சமயபுரத்து மாரியம்மனா இருக்கலாம், சிலருக்கு மதுரை மீனாட்சியாக இருக்கலாம். ஏதோ ஒரு கோயிலுக்கு போய் அந்த தெய்வத்தை பார்க்கும் பொழுது மட்டும் மனசு என்னவோ பண்ணும், என்னுடைய பிறவிக்கே நீ தான் ரொம்ப துணையும் அப்படிலாம் ஒரு பேசும் தெரியுமா. அதுதான் இந்த பிறவிக்கான நம்முடைய தெய்வங்கள். அப்படி அவருக்கு சிற்றம்பலத்து இறைவனை நினைத்து அவனுடைய புகழை பாடுகின்றார். வேதமும் அவன்தான், வேதத்தின் பொருளும் அவன்தான், இந்த உலகம் உயிர்கள் அனைத்திற்கும் துவக்கமும் அவன்தான், முடிவும் அவன்தான். அதனால பெண்களே, நம்மெல்லாம் நீராடி விட்டு அந்த இறைவனை நாடுவோம், அவனை சரணடைவோம். அவனை மட்டுமல்ல, அவனோடு அப்படியே அடுக்கா வளையல் அணிந்திருக்கும் அந்த பார்வதி தேவியின் பாதக்கமலங்களையும் நாம் சரணடைவோம்.
அவளின் மூலமாக இறைவனை சீக்கிரம் அடையலாம். இது திருமூல திருமந்திரத்தில் சொல்லும் கருத்து. அம்பிகை மூலமாக இறைவனை சீக்கிரம் அடையலாம். அது மட்டுமல்ல, எதனால வளையலை வச்சு சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த காலத்து சுமங்கலி பெண்கள் எப்பொழுதும் தீர்க்க சுமங்கலியாக இருப்பதற்கு வளையல்களை அப்படி அடுக்கி வைத்திருப்பாராம். அதனாலதான் இந்த மங்கையர்க்கரசியாரை மதுரையில் காணும் பொழுது கூட இந்த ஞான சம்பந்தர் மங்கையர்க்கரசி வளவர்கோன் பாவை வரி வளை கை மடமாணி, அவளுக்கு அவ்வளோ வளையலோட இருக்கேன்றத கூடகமா சொல்றார். அப்படின்னா என்ன, உன்னுடைய கணவனுக்கு எந்த ஆபத்தும் நேராது, அவனும் வாழ்வாங்கு வாழ்வான், நீயும் இறை அருளோடு சுமங்கலியாக இருப்பாய். அதனாலதான் ராமகிருஷ்ணர் இந்த பூவுலகை விட்டு நீங்கிய பிறகு கூட சாரதை தேவி கை நிறைய வளையலை அடுக்கி இருப்பாராம். யாராவது கேட்டா சொல்லுவாங்களாம், உங்க உங்க கண்ணுக்கு அவர் மறைந்தார், ஆனால் என்னோடு அவருடைய சிஷ்ய பரம்பரைக்காக என்றென்றும் இந்த உலகத்தில் வாழ்கின்றார், அதனால் நான் சுமங்கலியாக என்றென்றும் வளையல்கள் அணிந்திருப்பேன். அதனால்தான் கல்கட்டாலெல்லாம் இன்னும் அந்த வளையல்கள் ரொம்ப பிரசித்தி. அப்படி வளையல்கள் அடுக்கி இருக்கும் ஆனந்த சுமங்கலியான அந்த அம்பிகையை போற்றினால் அவள் நம்மை இறைவனிடம் சென்று சேர்ப்பாள். வாருங்கள் என்று அம்பிகையை தொழுது இறைவனை அடைய மாணிக்கவாசகர் நமக்கு இந்த பாடலின் மூலமாக கற்றுக் கொடுக்கின்றார். நாமும் இந்த பதினான்காவது பாடலை படித்து இறைவியின் மூலமாக இறைவனின் அருளை சீக்கிரமே பெறுவோம். நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul T V. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul TV YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.